அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீன் வயிற்றில் இருந்த யூனுஸ் நபி பாகம் 2. அல்லாஹும் இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். நபியே, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். என் தூது செய்தியை எடுத்து செல்வது மட்டுமே உங்கள் கடமை. அவர்களை நேரு வழி நடத்துவதோ இல்லை அவர்களுக்கான தண்டனையை தருவதோ என்னை சார்ந்தது. இன்று மாலை பெரும் சூறாவளி மழையால் அவர்களை அழித்து விடுவேன். நீங்கள் அதற்குள் இந்த ஊர் எல்லையை விட்டு சென்று விடுங்கள் என்று வஹி இறைச்செய்தி மூலம் யூனுஸ் நபிக்கு இறைவன் அறிவித்தான். யூனுஸ் நபி தன் மக்கள் கூட்டத்தை நோக்கி, நீங்கள் அல்லாஹுவை ஏக இறைவனாக ஏற்றுக்கொள்ள மறுத்ததின் காரணத்தால் இன்று இரவுக்குள் உங்களை பெரும் சூறாவளி மழையினால் தண்டித்து அழித்து விடுவான் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு அந்த ஊரை விட்டு சென்று விட்டார் யூனுஸ் நபி. அல்லாஹ் விதித்த கட்டளை இறங்க ஆரம்பித்தது. வானில் அடர்ந்த கருமேகங்கள் சூழத் தொடங்கின. அந்த ஊர் மக்கள் தங்களுக்கு வரப்போகும் ஆபத்தை உணர்ந்து கொண்டார்கள். இது நிச்சயமாக யூனுஸ் நபிகள் சொன்ன இறைவனின் கோப பார்வைதான். இன்னும் சிறிது நேரத்தில் நாம் எல்லோரும் அழிந்து விடுவோம். எனவே எல்லோரும் ஊருக்கு வெளியே உள்ள மைதானத்தில் ஒன்று கூடுங்கள். நாம் செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருவோம். ஒருவனே நாம் வணங்குவோம், இறைவனாக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லியவாறு ஒன்று திரண்டார்கள். அனைவரும் ஒன்று திணைந்து ஒன்று இணைந்து உள்ளத்தால் உண்மையை உணர்ந்து அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடினார்கள். கருணையின் பிறப்பிடமான அல்லாஹு உடனே மனம் இறங்கினார். அவர்களுக்கு எந்தவித தீங்கும் செய்ய வேண்டாம், கலைந்து செல்லுங்கள் என்று இறைவன் கட்டளையிட மேகங்கள் கலைந்தன. வேதனையின் நிறுத்தப்பட்டது. ஏக இறைவனை இந்த சம்பவத்தை திருக்குர்ஆனிலே குறிப்பிடும்போது யூனுஸ் நபியின் கூட்டத்தார் போன்று மற்ற நபிகளின் கூட்டத்தாரும் மனம் திரிந்து வேதனையிலிருந்து தப்பிக்க வேண்டாமா என்ற தன் ஆசையும் அதில் இவ்வாறு வெளிப்படுத்துகின்றார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.